Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விளம்பி வருடம் 8/3/2019க்கான ராசி பலன். தமிழ் மாதம் மாசி 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி துதியை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 11:17 வரை, பின்பு ரேவதி. சித்த யோகம் பாலவ கரணம். இன்று சொல்ல வேண்டிய மந்திரம் சுக்கிரன் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதய எனும் சுக்கிர காயத்ரி மந்திரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் காலை 21 முறை சொல்லி வந்தால் ஜாதகத்தில் பலம் இழந்த சுக்கிர பகவானால் ஏற்படும் தடைகள் நீங்கும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். இன்றைய சந்திராஷ்டம ராசி சிம்மம். மேஷராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். வீண் விரயம் ஏற்படும். சுப காரியங்களை தள்ளி போடுவது நல்லது. மனதில் தேவையற்ற சந்தேகங்கள் உண்டாகும். பொது சேவையில் நாட்டம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். எதிரிகளின் தொல்லை இருக்கும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பணியில் உள்ளவர்கள் பதவி உயர்வு பெறுவீர்கள். செய்யும் தொழிலில் லாபம் ஏற்படும். அரசாங்கத்தின் மூலம் உதவி கிடைக்கும். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயர் புகழ் உண்டாகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பணியில் உள்ளவர்கள் பதவி உயர்வு பெறுவீர்கள். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் கிடைக்கும். தந்தையின் ஆதரவு கிடைக்கப்பெறும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். தாயாரின் பாராட்டுதலை பெறுவீர்கள். புதிய வண்டி, வீடு, நிலம் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள்.
கடகராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையின் பாராட்டுதலை பெறுவீர்கள். சிறுதூர பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். பாஸ்போர்ட் விசா விண்ணப்பிக்க சிறந்த நாள். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு காணப்படும். மனதில் குழப்பம் உருவாகும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, பூரம் நட்சத்திரத்தை உள்ளடக்கிய சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள். இன்று மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வருமானத்திற்கேற்ப செலவுகள் அதிகரிக்கும். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பங்குச்சந்தையில் உள்ளவர்களுக்கு லாபமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உண்டாகும். இரு சக்கர 4 சக்கர வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். தந்தையின் ஆதரவு கிடைக்கப்பெறும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு அதில் உள்ள தடைகள் விலகும். நண்பர்களால் உற்சாகம் அதிகரிக்கும். மனமகிழ்ச்சி பெருகும். துலாம் ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். உடலில் சில உபாதைகள் தோன்றும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களால் தொழிலில் நஷ்டம் உண்டாகும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். தேவையில்லாத சந்தேகத்திற்கு மனதில் இடம் கொடுக்க வேண்டாம். பணிபுரியும் இடங்களில் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. வீண் விரயம் ஏற்படும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் செல்லும். பொழுதுபோக்கு கேளிக்கையில் நாட்டம் உருவாகும். நண்பர்களால் உற்சாகம் அதிகரிக்கும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மை ஏற்படும். அரசாங்க வழியில் அனுகூலம் உண்டாகும்.
தனுசு ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தாயார் வழியில் நன்மை கிடைக்கப்பெறும். புதிய வண்டி வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். உயர்கல்வியில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு கல்வியில் உற்சாகம் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் உண்டாகும். உடல்நிலையில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தொழிலில் உங்கள் தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயாரின் உடல்நலனில் அக்கறை எடுப்பது நல்லது. சிறுதூர பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். அலைச்சல் உண்டாகும். சுப விரயம் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதம் பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு புகழ் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தனவரவு அதிகரிக்கும். தந்தை சகோதரர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். சுப செலவுகள் உண்டாகும். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் கிடைத்தாலும் அதற்கேற்ப விரயங்கள் ஏற்படக்கூடும். ஷேர் மார்க்கெட் பங்குச்சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்கள் லாபம் அடைவார்கள். தந்தையின் உடல்நலனில் அக்கறை தேவை. வண்டியில் செல்லும் போது கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். பொது இடங்களில் உங்கள் புகழும் மரியாதையும் அதிகரிக்கும். உடல்நிலை ஆரோக்கியத்துடன் இருக்கும். தொழிலில் லாபம் உருவாகும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அரசாங்கத்தினால் உதவி கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்களினால் நன்மை உண்டாகும். மேலும் இதுபோன்ற ராசி பலன்களை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் மினாலியா தொலைக்காட்சியுடன்.